இலங்கை போக்குவரத்து சபையின் வடமாகாண ஊழியர்கள் இன்று மாகாணம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். வவுனியா புதிய பஸ் தரிப்பு நிலையத்தை புறக்கணிக்கும் இவர்கள் நேற்று பஸ் ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலையும் கண்டிக்கின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வடமாகாணம் முழுவதும் பஸ் ஊழியர்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்குமைய யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் இலங்கை போக்குவரத்து சபையின் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வடபகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் இன்று காலை முதல் சேவையில் ஈடுபடவில்லை என எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலேயே தமது சேவையை தொடர வேண்டும் எனவும் வவுனியா சாலை முகாமையாளரை மாற்றுமாறும் இலங்கை போக்குவரத்து சபையின் வவுனியா ஊழியர்கள் தெரிவித்தனர்.
எங்களது பழைய பஸ் நிலையம் திருப்பி எங்களுக்கு மீள வேணும். தனியாக நாங்கள் இயங்கக்கூடிய மாதிரி, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மாதிரியும் எங்களுக்கு பழைய பஸ் நிலையம் எங்களுக்கு வேணும். இதற்கு இடையூறாக இருக்கின்ற சாலை முகாமையாளர் மாற்றம் வேணும். எங்களுக்கு இவர்களோட சேர்ந்து சேவையாற்ற முடியாது. நாங்கள் தனித்து செய்யணும் என்று தான் நாங்கள் முடிவெடுத்துக்கொண்டோம்.
அங்க இந்த 16 நாளும் பார்த்தால் தெரியும், ரெக்கார்ட்ல இருக்காங்க. முழுக்க சிசிடிவி கேமரா இருக்கு, ரெக்கார்ட்ல இருக்கு, ரெக்கார்ட்ல பார்க்கலாம். நின்று எங்களுக்கு அராஜகம் செய்த முழுக்க தனியார் பேருந்து ஒரு சில முதலாளிமார் மட்டும். சிசிடிவி கேமரா எடுத்து பார்த்தால் அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரி, எங்களோட போக்குவரத்து அமைச்சராக இருந்தாலும் சரி, வடமாகாண போக்குவரத்து அமைச்சராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே விளங்கும்.
இன்றைக்கும் அவையோட வாசி எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ண நாங்கள் எந்த சனத்துக்கும் எந்த இடக்கூறும் இல்லாம, பயணிகளுக்கு எந்த அசௌகரியம் இல்லாம எங்களோட பணியை சரியான முறையில நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இன்று அவ்விடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தனும் சென்றிருந்தார்.
மத்திய அமைச்சும் மாகாண அமைச்சும் விரைவாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் அரசாங்க அதிபர் வந்ததற்கு பிற்பாடு இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு காண்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
வவுனியாவில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்து மன்னார் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களும் இன்று பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். வவுனியா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்து கிளிநொச்சியிலும் இன்று இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டமையினால் பஸ் சேவை இடம்பெறவில்லை. முல்லைத்தீவிலும் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஊழியர்கள் பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டமையினால் பஸ்கள் இன்று சேவையில் ஈடுபடவில்லை. வவுனியா புதிய பஸ் தரிப்பு நிலையம் கடந்த 16ஆம் தேதி போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. வவுனியா நகர மத்தியில் இலங்கை போக்குவரத்து சபையின் பழைய பஸ் தரிப்பு நிலையம் காணப்படுவதுடன் அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் யாழ் வீதியில் புதிய பஸ் தரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. நகர மத்தியில் உள்ள பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலேயே சேவையை தொடர வேண்டும் என்பது இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களின் கோரிக்கையாகும். எவ்வாறாயினும் போக்குவரத்து சபை ஊழியர்களின் போராட்டத்திற்கு இன்றைய தினத்திற்குள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக இலங்கை பயணிகள் போக்குவரத்து சபையின் வடபிராந்திய முகாமையாளர் உபுல் கிரிபத்துடுவ Newsfirst டுக்கு கூறினார். அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபையினால் கடந்த காலத்தில் வழங்கப்பட்டிருந்த 116 பஸ்களில் 92 பஸ்கள் தாக்கி சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
சரியான இந்த சேவையை ஒழுங்குபடுத்தி 60க்கு 40 என்ற அடிப்படையில் நேர அட்டவணை தயார் செய்திருக்கின்றேன். மிக விரைவாக அதை அமல்படுத்த இருக்கின்றோம். அதே போன்று எங்களுடைய இரண்டு சேவை வழங்குநர்களும் பாதிக்காத வகையில் எடுத்திருக்கின்ற தீர்மானத்திற்கு கட்டுப்பட்டு உங்களது சேவைகளை வழங்குங்கள்.
மத்திய அமைச்சரும் இவ்வாறு தொடர்ச்சியாக இவர்கள் ஈடுபடுவார்கள் என்று சொன்னால் அவர்களது சம்பளத்தை நிறுத்துவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். பொதுமக்களது நலனை கருத்தில் கொண்டு சேவை வழங்க வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு. அதை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தினூடாக செய்ய வைப்பதற்கும் தயாராக இருக்கின்றது.